வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். கர்ப்பிணியான எனது மனைவியை நானே கழுத்தறுத்து கொலை செய்தேன். வவுனியாவில் பேரதிர்ச்சி. துப்பாக்கி சூட்டுடன் போலீஸ் காவலில் இருந்த ஷான் சுதா தப்பியோட்டம், அதிர்ச்சியில் போலீசார். குடிநீருக்கு ஏன் பணம் செலுத்தவில்லை? கோபத்தில் துப்பாக்கியால் சுட்ட நபர், மட்டக்களப்பில் சம்பவம். பகிடிவதையை தாங்க முடியாமல் ஆற்றில் குதித்த மாணவி, குளியாபிடியவில் சம்பவம். இலங்கையில் கொரோனா தொற்றாளர்களை அடையாளம் காண முடியாத நிலை, பரபரப்பு குற்றச்சாட்டு. யுத்த காலத்தில் தப்பிச் சென்றவர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தவிர்க்கப்பட்ட பெரும் உயிராபத்து, கொழும்பில் விபத்துக்குள்ளான பஸ்ஸில் இருந்த பாரிய குறைபாடு.
உள்நாட்டு செய்திகள்.
தனது மனைவியை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் கணவர் மனைவியின் தலையுடன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ள கொடூர சம்பவம் வவுனியா புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இன்று காலை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொலித்தீன் பையினுள் தனது மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்து காட்டுப்பகுதியில் எரிந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்ன பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் அனந்தர் புளியங்குளம் நொச்சிக்குளத்தை சேர்ந்த ஆசிரியையான சுகிர்தரன் ஸ்வர்ணலதா வயது 32 என்ற பெண்ணே மரணமடைந்துள்ளார். அவர் கர்ப்பிணி பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர் வவுனியா வடக்கு பகுதியில் உள்ள அரச பாடசாலை ஒன்றில் ஆரம்ப பிரிவிற்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியை என்பது குறிப்பிடத்தக்கது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த நிலையில் இன்று காலை நொச்சிக்குளம் பகுதியில் இருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் புளியங்குளம் நோக்கி சென்றுள்ளனர். இதன் போதே சின்ன பூவரசங்குளத்திற்கு அண்மித்த காட்டுப் பகுதியில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கோ சுகிர்தரன் என்ற குடும்பஸ்தரை கொலையை செய்ததாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அண்மையில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஷான் சுத்தா என்ற போதைப்பொருள் கடத்தல்காரர் சிறை அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது வைத்தியசாலையில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் கடந்த மே மாதம் 30ஆம் திகதி வெள்ளவாய நகரத்திற்கு அருகில் விசேட சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது வெள்ளவாய பிரதேசத்தின் முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரரான மகாவெலமுள்ள ஷான் சுத்தா என்று அழைக்கப்படும் சம்பத் குமார என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்போது சந்தேக நபர் போலீசாரை கூரிய ஆயுதம் ஒன்றை பயன்படுத்தி தாக்க முயன்றார். இதனை அடுத்து போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரின் முழங்காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் வெள்ளவாய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்பின் கீழ் சிகிச்சை பெற்று வந்த சந்தேக நபர் இன்று காலை சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்வதற்காக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக வெள்ளவாய போலீஸ் நிலைய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு வவுணதீவில் குடிநீர் பிரச்சினை காரணமாக அயல் வீட்டுக்காரர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதில் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவரை வவுணதீவு போலீசார் கைது செய்ததுடன் ஒரு துப்பாக்கியையும் மீட்டுள்ளதாக தெரிவித்தனர். கண்ணங்குடா பாடசாலை வீதியைச் சேர்ந்த 28 வயதுடைய பாக்கியராசா சதீஸ்கரன் என்பவரே துப்பாக்கி சூட்டில் படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்தவரின் சகோதரரின் காணியில் தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையினால் வழங்கப்பட்ட குடிநீர் இணைப்பு இருந்துள்ள நிலையில் இந்த குடிநீரை அயல் வீட்டைச் சேர்ந்தவரும் பயன்படுத்தி வந்துள்ளார். ஆனால் அதற்கான கட்டணத்தை அவர் செலுத்தாததால் நீர் வழங்கல் சபையினால் குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குடிநீரை பயன்படுத்திய அயல் வீட்டுக்காரரிடம் நீர் பயன்படுத்திவிட்டு ஏன் கட்டணம் செலுத்தவில்லை என கேட்டபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் சம்பவ நாளான நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் 4:30 மணியளவில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் அயல் வீட்டுக்காரர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் கால் தொடை பகுதியில் படுகாயமடைந்த பாக்கியராசா சதீஸ்கரன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசாரின் ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அருளானந்தம் யோகேஸ்வரன் என்பவர் கைது செய்யப்பட்டதுடன் துப்பாக்கியும் மீட்கப்பட்டது. கைது செய்யப்பட்டவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
குளியாப்பிட்டி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவி ஒருவர் ஆற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் தொடர்பாக 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொழில்நுட்ப கல்லூரிக்கு அருகிலுள்ள ஆற்றில் நேற்று மதியம் குறித்த மாணவி குதித்ததாகவும் அருகில் இருந்த சிலரால் அவர் மீட்கப்பட்டு குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் நடத்திய விசாரணையில் பகிடிவதை கொடுக்கப்பட்ட சம்பவத்தால் அவர் தற்கொலைக்கு முயன்றது தெரிய வந்துள்ளது. அவர் தற்போது குளியாப்பிட்டி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் அவரது நிலைமை மோசமாக இல்லை என்று வைத்தியசாலை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்திய குளியாப்பிட்டி போலீசார் சம்பவம் தொடர்பாக தொழில்நுட்ப கல்லூரியின் 4 மாணவர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவிக்கு பகிடிவதை வழங்கிய சம்பவம் தொடர்பாக இந்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குளியாப்பிட்டி போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அடுத்ததாக we round up.
Dengue, chikungunya, influenza மற்றும் கொரோனா வைரஸ் தொற்று அபாயங்கள் குறித்து சுகாதாரத்துறை உரிய கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்றுகள் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கொரோனா வைரஸ் தொற்றாளர்களை அடையாளம் காண்பதற்கான முறையானதொரு திட்டம் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் குற்றம் சுமத்துகிறது. இந்தியாவில் தற்போது கொரோனா வைரஸ் தொற்று பரவும் விகிதம் அதிகரித்துள்ள நிலையில் அங்கிருந்து நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4000 அண்மித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி இந்தியாவின் கேரள மாநிலத்திலேயே
யுத்த காலத்தில் இலங்கையில் இருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இந்த நடவடிக்கையை எடுப்பதற்காக குடிவரவு மற்றும் குடியகழ்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களில் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் வாழ்கின்றனர். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகழ்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் இருந்து கண்டிக்கு செல்லவிருந்த அரச பேருந்தொன்று இன்று அதிகாலை மட்டக்குழி பகுதியில் விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை 5:30 மணியளவில் மட்டக்குழி பேருந்து தரிப்பிடத்திலிருந்து புறக்கோட்டை நோக்கி பயணித்த கண்டிக்கு செல்லும் பேருந்தே கொழும்பு 15 பகுதியில் உள்ள பன்யானந்த வீதியில் விபத்திற்கு உள்ளாகியுள்ளது. குறித்த வீதியில் அமைந்துள்ள கட்டிடம் ஒன்றில் மோதியதாலேயே விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது பேருந்தில் அதிகளவான பயணிகள் இல்லாததால் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தவிர எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. காயமடைந்த ஓட்டுநர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த மேலதிக விசாரணைகளை ப்ளூமெந்தல் போலீசார் முன்னெடுத்துள்ளதுடன் பேருந்தினுடைய டயரானது பாவனைக்கு உதவாத நிலையில் காணப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது. மேலும் பஸ் பயணித்த போது சுக்கான் திடீரென இறுகியதால் இந்த விபத்து நேர்ந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த பஸ் இன்று காலை கொழும்பிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கண்டிக்கு செல்லும் வழியில் இவ்வாறு விபத்து ஏற்பட்டிருந்தால் பாரிய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும் என பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக மக்கள் பயணிக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளே விபத்துக்குள்ளாவதுடன் பெருமளவான உயிர்களும் காவு கொள்ளப்படுகின்றன. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் உரிய பராமரிப்பின்றி சேவையில் ஈடுபடுத்தப்படுவதால் அண்மை காலமாக இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவதற்கு காரணம் என தெரிவிக்கும் மக்கள் பொது போக்குவரத்தை தவிர்த்தும் வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பில் போக்குவரத்து அமைச்சரும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் இவற்றை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் பயணிகள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுபவை பேருந்துகள் அல்ல, அவை லாரிகளாகும் எனவும் லாரியின் உடல் பாகத்தை கொண்டு அவை வடிவமைக்கப்பட்டுள்ளன எனவும் இலங்கை மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் பேராசிரியர் சமத் தர்மரத்ன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டூரிஸ்ட் பஸ் என்பதே பேருந்து. பேருந்துகளின் இறக்குமதிக்கு அதிகளவான தீர்வை வரி அறவிடப்படுவதால் பயணிகள் போக்குவரத்துக்கு லாரிகளை கொள்வனவு செய்வதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உதய கம்மன்பில தலைமையிலான பிவிதுருஹெல உரிமைய கட்சியினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் 17 மற்றும் 18ஆம் திகதிகளில் சிவப்பு லேபிள்கள் கொண்ட 323 கொள்கலன்கள் எவ்வித பரிசோதனையும் இன்றி விடுவிக்கப்பட்டுள்ளன என கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. சுங்க பரிசோதனைகளை நடத்தாது அந்த கொள்கலன்களை விடுவிக்குமாறு தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உத்தரவிட்டிருந்தார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமைச்சர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள், வெடிபொருட்கள், தரம் குறைந்த மருந்துகள், ஆபத்தான பொருட்கள் இருந்திருக்கலாம் என சுங்க திணைக்கள தொழிற்சங்கங்கள் அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்ததாக பிவிதுருஹெல உரிமைய கட்சி தெரிவித்துள்ளது. எனவே இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனவரி மாதத்திலிருந்து நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த கொள்கலன்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஆயுதங்களினால் தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ற சந்தேகம் எழுவதாகவும் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் கொள்கலன்களை விடுவிக்குமாறு உத்தரவிட்ட அமைச்சருக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் இதுவரை 7 மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்கங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எச்சங்கள் சில மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு 2 உடலங்கங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தன.
குறித்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் 5 மனித உடலங்கங்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 3 மனித மண்டையோடுகளுக்கு மேல் ஒரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைக்குழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அகதியின் விடுதலை குறித்து போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி, கப்பல் துறை, சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து வெளியிட்டுள்ளார். அதன்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த குறித்த நபரை விடுவிக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் வழிகாட்டலுக்கு அமைய குடிவரவு திணைக்களத்தினால் நீதிமன்றத்திடம் கோரப்பட்டதற்கு இணங்க அந்நபர் விடுவிக்கப்பட்டிருப்பதாக பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்தியாவிலுள்ள அகதி முகாமிலிருந்து கடந்த வியாழக்கிழமை 29ஆம் திகதி நாடு திரும்பிய 75 வயதுடைய சின்னையா சிவலோகநாதன் பலாலி விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை அவர் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதனையடுத்து சின்னையா சிவலோகநாதன் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனின் எக்ஸ் தள பதிவை அடுத்து இச்சம்பவம் தொடர்பில் தாம் அவதானம் செலுத்தியிருப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். இதேவேளை இது குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் கவனம் செலுத்தியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் சின்னையா சிவலோகநாதன் நேற்று மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் வழிகாட்டலுக்கு அமைய குடிவரவு திணைக்களத்தினால் அந்நபரை விடுவிக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரப்பட்டது. அத்துடன் இவ்விடயத்தில் அமைச்சர்களான ஆனந்த விஜயபால மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரின் துரித நடவடிக்கைகளை பாராட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடைபெற்ற 339 உள்ளூராட்சி சபைகளில் 14 மாநகர சபைகள், 12 நகர சபைகள் மற்றும் 135 பிரதேச சபைகள் அடங்கலாக 161 சபைகள் நேற்று திங்கட்கிழமை அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 151 சபைகளில் அரச தரப்பான தேசிய மக்கள் சக்தியும், 6 சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சியும், 2 சபைகளில் தேசிய காங்கிரசும் ஒரு சபையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தனித்து ஆட்சி அமைத்துள்ளதுடன் இன்னும் ஒரு சபையில் சுயேட்சை குழு ஒன்றும் ஆட்சி அமைத்துள்ளது. எனினும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகள் எந்த ஒரு சபையையும் அமைக்கவில்லை. 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் மற்றும் 275 பிரதேச சபைகள் அடங்கலாக 339 உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் கடந்த மே மாதம் 6ஆம் திகதி நடைபெற்றது. இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அமைய 161 சபைகளில் தனி கட்சி அல்லது சுயேட்சை குழுவினால் பிரச்சனையின்றி தனித்து ஆட்சி அமைக்க முடியுமாக இருந்தது. இதன்படி அமைக்கக்கூடிய உள்ளூராட்சி சபைகளுக்கான மேயர், பிரதி மேயர், நகர முதல்வர், பிரதி முதல்வர், பிரதேச சபை தலைவர் மற்றும் உப தலைவர் ஆகிய பதவிகளுக்கு நியமிக்கப்படுபவர்களின் பெயர் விவரங்கள் 1ஆம் திகதி வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானிக்கமைய நேற்று முதல் அந்த சபைகளை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் 13 மாநகர சபைகள், 12 நகர சபைகள் மற்றும் 126 உள்ளூராட்சி சபைகள் அடங்கலாக 151 சபைகளில் தேசிய மக்கள் சக்தி தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. அதேபோன்று இலங்கை தமிழரசு கட்சியானது கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி உள்ளிட்ட 6 பிரதேச சபைகளில் தலைவர் மற்றும் உப தலைவர் பதவிகளுக்கு தமது உறுப்பினர்களை நியமித்து தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. அத்துடன் தேசிய காங்கிரஸ் அக்கரைப்பற்று மாநகர சபை மற்றும் பிரதேச சபையில் தனித்து ஆட்சி அமைத்துள்ள அதேவேளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி காத்தான்குடி நகர சபையில் தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோயில் பிரதேச சபையை சுயேட்சை குழு ஒன்று அறுதி பெரும்பான்மை ஆசனங்களுடன் தனித்து ஆட்சி அமைத்துள்ளது. எவ்வாறாயினும் எஞ்சிய கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட 14 மாநகர சபைகளும் 24 நகர சபைகளும் மற்றும் 140 பிரதேச சபைகளுக்கும் அடங்கலாக 178 சபைகளுக்குமான பதவி நியமனங்கள் தொடர்பாக இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை. குறித்த சபைகளில் எந்த ஒரு தனி கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ தனித்து ஆட்சி அமைப்பதற்கான அறுதி பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றிருக்காமையினால் அந்த சபைகளை அமைக்கும் தினம் தொடர்பில் பின்னர் அறிவித்தல்கள் வெளியிடப்படவுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் திருத்தலத்தின் 191வது வருடாந்த திருவிழா இன்று செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது.
கொடியேற்றத்துக்கு முன்னதாக தமிழ் சிங்கள மொழிகளில் காலை 6 மணிக்கு திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இதில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொடியேற்றத்தை அடுத்து எதிர்வரும் 11ஆம் திகதி வரை தினந்தோறும் மாலை 6 மணிக்கு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தின் வருடாந்த திருவிழாவுக்கான நவநாள் வழிபாடுகள் நடைபெறும். இதையடுத்து எதிர்வரும் 12ஆம் திகதி இரவு 7 மணிக்கு கொழும்பு உயர்மறை மாவட்ட பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் வெஸ்பர் ஆராதனை ஒப்புக் கொடுக்கப்படும்.
කදිම අරුම පුදුම කරන ශුද්ධවර ඔබා දිලිඳු සැවොම වසන.
திருவிழா தினமான 13ஆம் திகதியன்று அதிகாலை 4 மணிக்கு தமிழ் மொழியிலும், 5 மணிக்கு சிங்கள மொழியிலும், 6 மணிக்கு தமிழ் மொழியிலும் திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படும். புனித அந்தோனியாரின் திருஸ்வரூப பவனி கொட்டாஞ்சேனை புனித லூசியாள் பேராலயத்தில் அன்றைய தினம் மாலை 5 மணிக்கு ஆரம்பமாகி இரவு 8 மணியளவில் புனித அந்தோனியார் திருத்தலத்தை வந்தடைந்து நற்கருணை ஆசீர்வாதம் மற்றும் புனித அந்தோனியாரின் ஆசீர்வாதத்துடன் நிறைவு பெறும்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.